வணக்கம். காது கேக்கு ஆ பேசுறது கேக்குதா?
ஹலோ. வணக்கம்.
வணக்கம்.
ஆ கேக்குது கேக்குது கேக்குதுங்க.
மொத்தத்துல ஒரு கிலோ குறைஞ்சிருக்கா?
கேக்குதுங்களா?
வணக்கம்.
ஆமா, ஒரு கிலோ கம்மியாயிருக்கு. ஒரு கிலோ கம்மியாயிருக்கு.
ஆ சரி. எங்க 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 ஒரு எங்க அறையில உட்காந்துருக்கிறீங்க? எங்க தூரத்துல இருக்கிறீங்களா?
ஆமா, கொஞ்சம் அந்த பிபி செக்லாம் செக் பண்ணலாம். இது வெயிட் ரெடியூஸ் எவ்வளோ இருக்கு செக் பண்ணலாம்னு வெளியே வந்தேன்.
ம் ம் ம்.
அந்த மெடிக்கல்ல இல்லை பிபி. அதனால் மெயின் ரோடுக்கு ஒரு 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 இடத்துக்கு வந்து செக் பண்ணிக்கிறேன். நூற்றி முப்பது கீழே வந்து எண்பத்தி ஆறு.
ஆ சரி சரி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நேத்தே சொல்லிட்டீங்க இல்லையா? நீ அதை நீ பார்க்க தேவையில்லை. புரியுதா? நீ அதை பார்க்க தேவையில்லை. இன்னையோட நிறுத்துங்க.
சரிங்க சரிங்க.
இன்னையே நிறுத்துங்க. இனி பார்க்க தேவையில்லை.
ம்.
இனி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க சரி. ஆ.
ஆ, கிட்டத்தட்ட இது இப்ப அப்படியே கொண்டு போங்க. அப்படியே இப்போ என்ன அப்படி நீ அது போதும். நீ நீ பார்க்க வேண்டாம்.
ம்.
நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நார்மல் ஆயிட்டு வருது. நார்மல்.
அப்படிங்களா? நார்மல் ஆகுது.
ஆமா,
அந்த லைட்டா பெயின் மட்டும் செஸ்ஸில் வருது வந்து போகுது.
எல்லாமே வரும். எல்லாமே வரும்.
அதுக்கும்
எல்லாம் பே- அ- அது உள்ளே இருக்க பழைய விஷம்.
வரும்.
சரியா?
Okay okay okay. ஆ
அதில் பழைய விஷயம் நம்ம எடுக்கலாம். அதெல்லாம் எடுக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ.
இது போ இது போதும். ஏ,
கண்ணு வந்து அப்படியே கண்ணு வந்து அந்த ரெட்டினா ப்ராப்ளத்துல இன்னும் மங்கல் ஆகுது.
ம்.
அதனால அதனால டிஸ்டர்ப் ஆகுது. ரோட்ல வரவே முடியல என்னால, தெளிவாகவே பார்க்க முடியல.
ஆமா. ம்.
டிஸ்டர்ப் ஆயிட்டு கஷ்டமா இருக்குது. ஆனா இந்த ப்ராப்ளம் சால்வா சால்வாக கண்ணும் சால்வ் ஆகும் இல்லையா? இந்த
செஞ்சு பாருங்க. செஞ்சு தொடர்ந்து செஞ்சா தான் சாகும்.
ஆ ஆ ஆ.
இந்த சாதாரண உங்களுக்கு ஏகப்பட்ட நோய் இதுல இருந்து தெரிஞ்சுக்க ஏகப்பட்ட நோய் இருக்குன்னு அர்த்தம். என்னது?
ஆமா ஆமா, ஏகப்பட்ட நோய் தான்.
எல்லா அஹ் இப்ப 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 புரியுதுங்களா?
ம்
அதனாலதான் அவன் வந்து ஒரு லிஸ்ட் எடுத்தான்னா, பிளட் பிளட் யூரின் எடுக்கும்போது அவன் அத்தனை நோய் போட்டிருக்க காரணம் அத்தனை நோய் உள்ள இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். ஆமா ஆமா.
இத்தனை நோய்க்கும் தனித்தனி வைத்தியம் பார்க்க சொல்றேன்.
அத்தனையும்
இத்தனை நோய்க்கும்
தனித்தனி வைத்தியம் பார்க்க தேவையில்ல.
ஆஹ் நீங்க பத்து கோடி பணம் வச்சிருக்கணும்.
ம்.
எத்தனை கோடி? பத்து கோடி பணம் இருக்கணும். அத்தனை ஆஹ் அப்ப ஒவ்வொரு உறுப்பு எத்தனை உறுப்பு இன்னைக்கு என்ன தெரியுமா?
கரெக்டு தான். ம்.
ஒரு உறுப்புடைய விலை வந்து பத்து லட்சம். ஒரு உறுப்பை மாத்துறதுன்னா ஐம்பது லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் ஆகுங்கிறான்.
ஆமா ஆமாங்கய்யா.
அப்ப இதெல்லாம் என்ன மதிப்பு? இதெல்லாம் கணக்கு.
இல்லாதவெல்லாம் கிடக்குங்க.
ஆஹ் அப்ப அரிதரிது அது இதுதான் வந்து இந்த அந்த சரி இப்ப இந்த உடம்பை வந்து எளிய உணவில் வாழுகின்ற பொழுது, இப்ப இந்த உடம்பை வந்து எளிய உணவில் வாழுது.
ம்
சரியா?
ம் ம்.
அப்ப ஆரோக்கியம் எங்க இருந்து வருது? எளிய பழக்கத்திலிருந்து வருகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்னது?
எளிய பழக்கத்துல இருந்து. ஆமா, எளிய பழக்கத்துல தான்.
அப்படின்னா இந்த மி- எளிய வ- சரி, அப்படின்னா இந்த மிச்சம் மிச்சம் இருக்கு இல்லையா? இது வரைக்கும் செய்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் மிச்சம், அந்த மிச்சத்தை எங்க இருந்து எடுத்துக்கொள்கிறது?
ஆமா. ஆ ஆ ஆ.
அந்த கேள்விக்கு தான் பதில் வரணும். இப்ப நீங்க வந்து நூறு கிராம் சாப்பிட்டீங்க, தொண்ணூறு கிராம் குறைச்சாச்சு, பத்து கிராம். புரிதலுக்காக சொல்ல வரேன்.
சரிங்க சரி.
ஆ, பத்து கிராம் தான் சாப்பிடுறீங்க.
சரி.
தொண்ணூறு கிராமுக்கான எனர்ஜி எங்க இருந்து எடுத்துக்குது? அதான் கேள்வி.
ஆமா. அவுட்டர்ல இருந்து விண்வெளியில இருந்து தான்.
ஆஹ் இதுதான் ஆகாயம் விண்வெளின்னு சொல்றேன். இதான் கடவுள் அருள் அந்த காலத்துல சொல்லி வச்சான். இதை வந்து ஒழுங்கா நாம செய்யணும்.
சரி.
இதை செஞ்சு உள்ளுக்கு இன்னும் நிறைய இருக்கு விஷம். அதை பூரா எடுக்க வாந்தி வரும், மயக்கம் வரும், கிருகு வரும், சோறு வரும், புண்ணு வரும், எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
ஓ! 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 ஓ!
அது ஒரு நோயா மாறும், வாந்தி ஒரு நோயா மாறும், பேதி ஒரு நோயா மாறும்.
ஆ.
இதெல்லாம் அது வெளியே போய் இத்தனை நோயையும் கொடுத்துட்டு அது இத்தனை நோயையும் கொடுத்துதான் மறுபடியும் குணப்பாக்கும்.
ஆ.
இத்தனை நோயையும் தற்காலிகமா கொடுத்து மறைந்துடும்.
ஆஹஹ.
அதாவது தற்காலிகமா நோய் மாதிரி காமிச்சு குணமாக்கிடும்.
சரி, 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 சரி.
இப்போ இ- இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், இ- அஹ் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் பத்தொன்பதாவது பாடத்துல, பத்தொன்பதாவது பாடத்துல இதெல்லாம் நடக்கும்.
சரி. ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
இது நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உடம்பு திருப்பியும் ஆரோக்கியம் என்ற நிலையை மெல்ல மெல்ல அடையும்.
ஆ. ஓ! ஓ!
அப்படின்னா ச- சரிவர இயங்காத அனைத்து கருவிகளும், சரிவர இயங்காத அனைத்து உறுப்புகளும் மீண்டும் சரிவர இயங்க ஆரம்பித்து விடும்.
ம், ம்.
அந்த கருவிகளை அப்படியே வச்சுக்கணும். அந்த கருவிகளை
அப்படியே வச்சுக்கலாம்.
எப்ப பயன்பட, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு பயன்படுத்துறீங்கன்னா அப்பதான் பயன்படுத்த. சும்மா ப- அன்னைக்கு ஆசைப்பட்டு சாப்பிட வரும்பொழுது அந்த கருவி அப்ப இயங்கணும். ஏன்னா உயிர் இந்த உயிர் கருவி என்னைக்குமே சாயா, என்னைக்குமே சாகாது.
ஓ! ஓ!
உயிர் கருவி என்னைக்கும் சாகாது. இது என்ன பெரிய இரும்பு, இந்த சாதாரண இரும்பா துருப்பிடிச்சு போற இரும்பா பயன்படுத்தாம இருந்த ஜங்க் ஆயிரும்.
ஆ.
அதுவே வந்து துருப்பிடிச்சு போன இரும்பா இருந்தா கூட அஹ், சேமனம் விட்டு கழுவுனா மறுபடியும் அது பழைய நிலைக்கு வந்துருது.
ம். ஆ.
பழைய நிலைக்கு.
ஆ. ஆ. வந்துரும்.
ஆமா, ஒரு சாதாரண துருப்பிடிச்ச அஹ், துருப்பிடிச்ச பொருளை வந்து சுத்தப்படுத்தி மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம்னா, ஆயில் போட்டோம்னா திருப்பி பேரிங் சுத்தமாகி மறுபடியும் ஓடுகிற மாதிரி, இது அந்த சாதாரண உயிரற்ற பொருளை வேலை செய்யும் பொழுது உயிருள்ள பொருள் என்ன ஆகும்?
அ. ஆ. ஆ.
தன்னை என்ன ஆக்கியும் மீண்டும்.
நல்லா வேல செய்யும்.
இதுதானே இயற்கை சட்டம்.
வேல செய்யும். ஆமா.
இந்த சட்டமெல்லாம் எந்த இன்னைக்கு படிக்கிற பாடம் நீங்க நீங்க போனீங்க பாருங்க, எவனோட அந்த பாடத்துல கிடையாது.
ஆமா.
நான் படிச்ச நான் படிச்ச தமிழ் பாடத்திலும் கிடையாது, நான் படிச்ச அறிவியல் பாடத்திலும் கிடையாது, உலகத்துல இருக்கிற எந்த பாடத்திலும் கிடையாது, எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லித்தர முடியாது.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு வருஷம் வேணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு வருஷம் வேணும்.
ஒரு வருஷம் ஆகும்.
சும்மா மருத்துவம் படிச்சுட்டு வர்றாங்களே, அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வர்றானே இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆமா, என்ன ம், சரி, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அஞ்சரை வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பிராக்டிஸ் பண்றான். ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுது. எத்தனை பேருக்கு நோய் குணமாக்கி இருக்காவன்?
ஆமா. இல்ல அவன் எங்க இப்ப கூட போனா கூட மாத்திர தான் எழுதி குடுப்பானே கண்டி, அவன்ட்ட ஒண்ணுமே இல்லையே! அவனுக்கு எதுவுமே தெரியாதே!
அப்ப அப்படின்னா அவனுடைய கல்வி அரைகுறை கல்வி தானே?
அது வேற வேற சுத்தம் ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க ஒரு நாள்ல ஒ ரெண்டு, மூணு நாள்ல ஒரு கிலோ இறக்கறது அ பெரிய விஷயம்.
சரி. ஆ.
ஆனா எவ்வளோ நாள் சாப்பிட்டாலும் அந்த மாரி உடம்பு ஏறிக்காது. உடம்பு இறைக்கிறதுக்கு எவ்வளோ மெடிசன்லாம் இருக்குது. ஒரு கிலோ கம்மியாவதுக்கு பாஞ்சு நாள், இருபது நாள் ஆகும்.
ஆமா. அ- ஆமா. பதினஞ்சு நாள் அதுக்கு அது அதுக்கு எவ்வ- ரெண்டு மூணு நாள் இறங்குதுன்னா ரெண்டு ம- அது மு- ஆனா முதல் நாளே மூடி வ- முதல் நாளே மூஞ்சி வடிஞ்சாச்சு.
நீங்க இந்த ஒரு ரெண்டு, மூணு நாள்ல இறக்கிடு. ம்.
முதல் நாளே
முகம் வடிஞ்சாச்சு.
ஆ அதுவே சொல்லி முகம் வடிஞ்சதுனால இறங்குதுன்னு அர்த்தம். விஷம் கீழே இறங்குது. அதாவது முகம் வடிஞ்சதுனாவே கீழ முத முதல்ல தலையிலிருந்து அப்படியே வடிஞ்சிட்டே வந்து கீழே போகும்.
ம்.
ஏன்னா எங்க ஏறுச்சோ தலைக்கு தான் எல்லாமே மேலதான் ஏறும் எல்லாமே.
மேல தான் ஏறும்.
அப்ப மேல இருந்து கீழே இறங்கும், மேல இருந்து கீழே இறங்கும். இதெல்லாம் இயற்கைக்கு தெரியும்.
கீழ இறங்கும்.
இதெல்லாம் இயற்கையின் ரகசியம் இதெல்லாம்.
சரி, சரி, சரி.
அப்ப என்ன ஆகுனா உள்ளே இருக்கிற எந்தெந்த பொருள் நான் ஏற்கனவே வெளியே சுருங்கி உள்ளே விரியும். எது எது விரியணும்? சுவாச குழாய் அஹ், இயற்கையாக வரணும், உணவு பாதை இயற்கையாக வரணும், ரத்த குழாய் முழுமையாக இயற்கையாக வரணும். அதாவது என்ன சொன்னா அது அகலமாக்கப்பட வேண்டும். அப்படி அப்படி அகலமாகனா தான் உள்ள இருக்கிற எல்லா அடப்பும் நீங்கும். இப்ப அந்த சுவாசம் சரியாயிடுது. இப்ப சுவாசம் அஹ், சுவாசம் சரியாயிட்டு வருது. இப்ப இதை குறைஞ்சிட்டாவே இப்ப முப்பது நூத்தி முப்பது எண்பத்தி அஞ்சுன்னு என்னமோ சொல்றீங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து உ- உங்களுக்கானது கிடையாது. இது வந்து அஹ், இது இறுதி கிடையாது. இது மாறிட்டே வரும். இது மாறிட்டு வரும். கட்டாயிடுச்சு.
ஆ சரி, சரி, சரிங்க. செக் பண்ட்டேன் எல்லாம் செக் பண்ணியாச்சு.
நீங்க வந்துருங்க.
ம்.
அஹ் அ- அதை குறிச்சு எழுதி வச்சுங்க. புரியுதா? குறிச்சு எழுதி வச்சுங்க, அவ்வளவுதான். நீங்க வீட்டுக்கு நீங்க வந்துருங்க. நீங்க வீட்டுக்கு வந்துருங்க.
சரிங்க.
வீட்டுக்கு வந்துருங்க. நீங்க பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு அந்த கீரை அந்த கீரை இருந்தா வாங்கிட்டு வந்துருங்க.
சரிண்ணா. ம்.
கீரை.
ஆமா. பொ பொன்னாங்கண்ணி கீர வாங்கிக்கிறாங்க. அப்புறம் வந்து இது ஆ காய்கறில வந்து அ கோ கோசும், பீட்ரூட்டும் ஆ.
ஆ தக்காளி வெங்காயம் வாங்கிக்கங்க. தக்காளி ஆ முட்டைக்கோசு வாங்கிக்க வாங்கிக்கோங்க வாங்கிக்க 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 ம்.
ஆ பீட்ரூட்டும் பீட்ரூட்டும் வாங்கிக்கிறாங்க.
ம் வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிட்டு வாங்கிட்டு ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆ, ஒரு மணிக்கு போல் நல்லா சமைச்சு நல்லா வேக வச்சு சமைச்சு கொஞ்சம் ஒரு குட்டி சோறை போட்டு வணக்கி ஆ, அந்த நிறைய காய்கறி வச்சு ஒன்றா கீரையோடு அது பீட்ரூட்டு கூட இன்னொரு நாளைக்கு கூட வச்சுக்கலாம்.
எல்லா சம் ஆ. ஆ. ம். ம்.
இந்த கீரை ரொம்ப முக்கியம்.
ம்.
கீரை அந்த பொன்னாங்கண்ணி கீரை கரிசலாங்கண்ணி கீரை ரொம்ப முக்கியம்.
ஆ.
அதை வணக்கி ஆமாம் வணக்கி ஆ, சோ- அது அதுக்கு இது பேர் கீரை சோறுன்னு பேர்.
ஓகே, ஓகே. ம்.
கீரை சோறு.
கீர சோறு. ஆ, ஆ, ஆ.
ஆமா. அது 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 பிறகு இன்னொரு நாளைக்கு காய் சோறு இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ
அது நிறைய இருக்கு. மாத்திக்கலாம் மாத்திக்கலாம் மாத்திக்கலாம். நமக்கு வந்து இந்த கை கால் நடுக்கம் இல்லை, வெளியிருந்து சக்தி வருது அப்படின்னு புரிஞ்சுட்டீங்கன்னா நாம இந்த உணவு பழக்கத்தை தள்ளி போடலாம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. ஆ. ஆ.
மெல்ல மெல்ல தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு உள்ளுக்கிற விஷயத்தை வெளியிடலாம்.
சரி, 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 சரி.
நீங்க வீட்டுக்கு வாங்க, மறுபடியும் பேசலாம். சரியா? நன்றி.
சரிங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் பேசுறேன்.
ம்.